இல்லை, இதெல்லாம் நடக்கிறது. சபையே ஏன் உனக்கு இந்த வேலை? உயர்த்தப்பட்ட கண்மலை அவருக்கு முன்னே நம்ம தாழ்த்தி நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் அந்த காலத்தின் கிரிகளை தள்ளி விடணும். நிறைய ஆஃபர் வருது, நல்லா இருந்தால் பிடிக்காது இல்லையா? இது எல்லாமே தேவநாமத்திலே வரும். பரம அதிகாரம் வேணுமா உங்களுக்கு? இருளின் அதிகாரம் வேணுமா? இருளின் அதிகாரத்துல நம்ம விடுதலை ஆக்கி, இது இன்னும் இலக்குவாக சொல்லணும்னா, உப்பரிக்கை மீது கொண்டு போய் காட்டுறான் பாருங்க பிசாசு. ஞானஸ்தானம் எடுத்தாச்சு, பரிசுத்தாவி பெற்றாச்சு, உபவாச பழக்கத்துக்குள்ள வந்தாச்சு, இயேசு கிறிஸ்து சொல்கிறேன். அப்புறம் எப்படியா இவருக்கு இந்த காட்சியெல்லாம் தெரியுது? அவனை மேற்கொள்ள அவர் போனார். ஆனால் அவர் மேற்கொண்டுட்டாருன்னு வச்சுக்கோங்க, நம்மெல்லாம் போயெல்லாம் டெஸ்ட் பண்ண முடியாது. நமக்காக அவர் ஏறிட்டார் சிலுவையில், நமக்காக ஒரு ரத்தம் சிந்திட்டார், நம்ம மேலே வரகிற ஆக்கினெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இந்த ஆஃபர் எல்லாம் அவனும் காட்டினான் இயேசுக்கு, நமக்கும் வரும், வராமல் இருக்காது. ஏன் வராமல் இருக்காதுனாக்கா, உங்களை அழிக்கிறதுக்குன்னு இந்த ஆஃபர் வரும். எல்லாமே தேவ நாமத்தில் வரும். நம்ம தான் அதை சூஸ் பண்ணோம். நான் ஜெபித்தேன், கண்ணை திறந்து பார்த்த உடனே என்ன செய்கிறாங்க, ஒரு வரன் வருது பிள்ளைக்கு. அவன் யார் என்ன ஏதுன்னு தெரியாது. அவனும் அல்லேலூயா ஸ்தோத்திரம், அவனும் இந்த அந்நிய பாஷை பேசுகிறான், அவனும் இந்நிய பாஷை பேசுகிறான். அவன் எந்த பொண்டாட்டிக்கு பெற்ற புள்ளன்னே தெரில. அவன் சாலமோன் மாதிரி இருக்கான். அவன் உங்களை மாதிரியே பேசுகிறான், உங்களை மாதிரியே எல்லா பாவலமும் பண்ணுறான். அநியாயமாக போய் குழந்தைய விட்டுறீங்களா? இந்த மாதிரி எத்தனை திருமணங்கள் நடக்குது. இதெல்லாம் நாமம் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இது இருளின் அதிகாரத்திலிருந்து வரல. தள்ளி விடுகிற அனுபவம் இருக்கிறதா? தள்ளி விட வேண்டும்னா எதெல்லாம் தள்ளி விடணும்னா அதை தள்ளி விடணும். மனைவியை தள்ளி விட்டுருவோம், மற்றதெல்லாம் அதில் நாளைக்கு பார்த்துக்கலாம். தள்ளி விட வேண்டியது என்ன? நம்மை சுற்றி நிற்கிற அந்த காரத்தை, நம்ம சுற்றி நிற்கிற அந்த காரத்தை, அந்த காரத்தின் கிரியையில தள்ளிவிட வேண்டும். எபிரேயர் 12:1, நம்ம சுற்றி நிற்கிற பாவங்கள், நெருக்குகிற பாவத்தை தள்ளிவிட வேண்டும். இல்லையா? அந்த அனுபவம் இருக்கிற வரைக்கும், நீங்கள் அனுபவம் இல்லாத வரைக்கும் நீங்கள் இருளின் அதிகாரத்தில் இருக்கிறீங்க. அதிகாரம், பரம அதிகாரம் சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஆயுசு நாட்கள் முழுவதும் இந்த போதித்து கொண்டே இருப்பேன். நீங்களும் உயிருள்ள நாள் வரை யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவரே, இது இருளின் அதிகாரம் மாதிரி இருக்குது, இது இல்லை, எல்லாமே தேவ நாமத்தில் வருது, எல்லாம் God's children, all are God's children, எல்லாமே கர்த்தருடைய, சாரி, எல்லாருமே நம்பாமல் சந்தேகப்பட்ட எப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பரம அதிகாரத்தில் பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை. இல்லை, நம்ம எளிதில் வஞ்சிக்கப்பட்டு போயிட்டோம்னு சொல்ல வரேன் நான். நீங்கள் மட்டும் வஞ்சிக்கப்படல, உங்கள் அழகாக பெற்று வளர்த்து இவ்வளோ குமாரத்தையோ குமாரனையோ சேர்த்து தள்ளி விட்டுருவீங்க. உங்கள் கண்கள், புற கண்கள் பார்த்து நம்புகிற காரியம் உங்களை மாயம் பண்ணிடும்னு சொல்ல வரேன். உங்களை அப்படியே அது கடைசியில் என்ன ஆகும்? யோசை பார்த்து ஆகா போடு போய் சம்பந்தம் பண்ணுகிறாய், தேவனுக்கு முன்பே நீ பொல்லாப்பை செய்து கொண்டிருக்கிறாய், உங்களுக்கு இருளின் அதிகாரத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க.